அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி நிகழ்கிறதுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அது 12 ராசிக்காரர்களுக்கும் நன்மையும் ஏற்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா தீமையும் ஏற்படுத்தலாம், இல்லை ஒரு கலவையான நிலைகளையும் ஏற்படுத்தலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் கிரக அமைப்புகளின்படி மாறுபட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 10ஆம் தேதி அன்று வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசியில ஒன்றான துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா சாதகமான நிலைகள், அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். அதிலும் நாம் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த பலவிதமான எதிர்பார்ப்புகள் நிறைவேற ஆரம்பிக்கலாம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளோ அல்லது ப்ரமோஷன், பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், இல்லாட்டினா உங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு முக்கியமான விஷயம், இல்லை கடன் தொகை, லோன் விஷயம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் இருக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் ரொம்ப நாள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றாக நிறைவேற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா கால தாமதமின்றி உடனுக்குடன் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குமே தவிர பெரிய அளவில் எந்த பாதிப்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு கிடையாது.
ஓரளவுக்கு சின்ன சின்னதான உடல் உபாதைகள், காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரியான சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது ஏற்பட்டு தொந்தரவு கொடுக்குமே தவிர பெரிய அளவில் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கோ அல்லது மருத்துவ செலவுகள் உருவாவதற்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் கூட கொஞ்சம் நீங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பயணங்களின் போது வெளி உணவுகளையும் நீங்கள் சாப்பிட்றத தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அதன் காரணமாக உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே கவனமாகவும் இருக்க பாருங்க. ஏன்னா அடுத்தடுத்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டம், தொழில் ரீதியாக உங்களுக்கு ராஜயோகங்கள், விரும்பிய சலுகைகள் கிடைக்க பெற்றாலும் கூட சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியதும் செயல்பட வேண்டியதும் அவசியம். எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் அதில் ஆழ்ந்து சிந்தனை செய்து ஒரு முக்கிய முடிவை எடுப்பது நலம் தரும் அப்படின்னு சொல்லலாம். அவசரம் இல்லாமல், அலட்சியம் இல்லாமல், ஏனோ தானோ அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் சிந்தித்து தீர ஆலோசித்து எதிர்கால வாழ்க்கையையும் நினைவில் வைத்து கொண்டு ஒரு முடிவை எடுப்பது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் அது தொழில் ரீதியாகவும் இருக்கலாம், வியாபாரம் இல்லை குடும்பம் இல்லை உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்று. முக்கிய முடிவுகளின் போது 4 பேர்கிட்ட ஆலோசனை செய்தாலும் தவறு கிடையாது. 4 பேர் ஆலோசனை செய்து கூட நீங்கள் ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாடுகளை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதே போல் இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்குவதாக இருக்கும். மேலும் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கி தலைவலியை கொடுக்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை தலை தூக்கி நிற்கும். உங்கள் மனதை புரிய வைக்க மனைவியிடம் மல்லு கட்ட வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழிலுக்கு உதவியாக சில விஷயங்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள் ஓரளவுக்கு லாபம் தரலாம். வெளிநாட்டில் இருந்து வர வேண்டிய நல்ல செய்தி தாமதமாகும். அலைச்சலால உடல் சோர்வு உண்டாகப்படுவீங்க. திட்டம் போட்டு சேமிப்பை உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் புதிய சாதனைகளை படைப்பாங்க. வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. போட்டி பந்தயங்கள் சாதகமாகவே அமையப்பெறும். மழலை செல்வம் வீட்டில் தவழவும் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்து போன உறவுகள் ஒட்டி வரவும் வாய்ப்பு இருக்கு. தந்தையாருக்கு உடல்நிலை கோளாறு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் அவசியமாகிறது. குலதெய்வ நேர்த்திக்கடனை செலுத்தி முடிச்சிடுவீங்க. துணிச்சலுடன் காரியத்துல இறங்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
அதே போல இந்த காலத்துல போலி மருத்துவர்கள் அரசாங்கத்தால கைது செய்யப்படுவாங்க. வழக்கறிஞர்களின் வாதத்திறமை புகழ கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாக பெறும். உறவினர்கள் குடும்பத்துக்குள்ள கலகத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை அவசியமான ஒன்று. பூர்வீக சொத்துல வில்லங்கம் ஏற்பட்டு நீதிமன்றம் செல்வீங்க. இந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் கூட கூட இருப்பவர்களே உங்களுக்கு எதிராகவும் மாறலாம். அதிரடியான முடிவுகளை எடுக்க எக்காரணத்தை கொண்டு நீங்க தயங்கவோ மாட்டீங்க. புதிய வீடு கட்டுவதற்காக அஸ்திவாரம் தூண்டுவீங்க. குடும்பத்தை விட்டு வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மனைவியின் பேச்சுக்கு மறு பேச்சு ஆகவே ஆகாதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதை. ஆன்மீக பெரியோர்களின் ஆதரவால வீட்டில் நல்ல காரியம் நடைபெறும். தாய் மாமன் வகையில சில சச்சரவுகள் உண்டாகத்தான் செய்யும். அதே போல மருத்துவர்கள் சீரிய முறையில வைத்தியம் பார்த்து சிறப்பு பெறுவாங்க. வழக்கறிஞர்களும் இதுக்கு இந்த காலம் ஒரு வசந்த காலமாகவே அமைய பெறப்போகிறது. பல வகையான நன்மைகளையும் மாற்றங்களையும் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரலாம். பள்ளிக்கூடம் கட்டுவதற்கான முயற்சியில பலரும் இறங்குவீங்க. ஆடு மாடு வளர்ப்புல அக்கறை காட்டுவீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கப்பெறுவீங்க. தனியார் ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வெளிவட்டார செல்வாக்க வசீகரமான பேச்சால உயர்த்தி கொள்வீங்க. எல்லாம் தெரியும் அப்படின்னு அள்ளி வீசக்கூடாது, கவனமாக இருக்க பாருங்க. வம்பு சண்டை வெளியே வந்து அவஸ்தைப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. வியாபாரம் விறுவிறுப்பாகவே நடைபெறும். பண வரவு தாராளமாகவே இருக்குங்க. விரும்பிய வாகனத்தை வாங்கி வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துவீங்க. இருப்பினும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதே போல படிப்படியாக முன்னேற துடிப்பாக வேலை செய்வீங்க. தனியார் துறை ஊழியர்கள் சொத்து வாங்குவாங்க. அரசு வேலை தேடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும். சில சங்கடங்கள் உருவானாலும் ஓரளவிற்கு சமாளிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. திறமையும் உங்களிடம் இருக்கிறது. சிறு வியாபாரிகள், சில்லறை வணிகர்கள் நல்ல லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல காரியம் நடப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்வீங்க. வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு விலகியும் நிற்பீங்க. அதே போல காதல் கைகூடி வரும். சுற்றத்தாருடன் ஒற்றுமையை காக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தொழில் எதிர்ப்புகள் மறைந்து போகும். புதிய வாய்ப்புகள் கைகூடி வரும். தவறாம பயன்படுத்தி கொள்ளுங்க. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது.
சகோதரர்களின் தூண்டுதலால் சில அசம்பாவிதங்களும் நடைபெறலாம். அதே போல எந்த ஒரு காரணத்தாலையும் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று. முதலீடுகளை அதிகரித்து தொழிலில் துடிப்புடன் இறங்குவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த நண்பர்கள் உதவுவாங்க.